வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மோதல் மற்றும் தைரியத்திலிருந்து. இது வெறும் வரலாற்று சம்பவம் அல்ல, நம் வாழ்க்கையிலும் பொருந்தும் ஒரு ஆழமான உண்மை. daniel 2ஆம் அதிகாரம் 20 மற்றும் 21 வசனத்தில் daniel சொல்லுகிறார், கடவுளின் நாமம் என்றென்றும் சோஸ்தரிக்கப்படட்டும், ஞானமும் வல்லமையும் அவருடையது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறார். அவர் ராஜாக்களை அகற்றி ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் புத்திசாலிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறார். மறுபடியும் படிப்போம். கடவுளின் நாமம் என்றென்றும் சோஸ்தரிக்கப்படட்டும், ஞானமும் வல்லமையும் அவருடையது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறார். அவர் ராஜாக்களை அகற்றி ராஜாக்களை ஏற்படுத்துகிறார். அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் புத்திசாலிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறார். இந்த வார்த்தைகள் ஒரு சிறை பிடிக்கப்பட்ட ஒரு யூத இளைஞன் உலகில் மிக சக்தி வாய்ந்த மன்னரின் முன்னிலையில் சொன்னவை. அவர் தன்னுடைய புகழை தேடவில்லை, மாறாக அனைத்து ஞானத்திற்கும் ஆதாரமாக இருந்த கடவுளை உயர்த்தினார். மனித வரலாற்றை பார்த்தால் பேரரசுகள் எழுந்து வீழ்வது மனிதனின் வலிமை, ஆசை, திட்டங்கள் காரணமாகவே என்று தோன்றலாம். ஆனால் பைபிள் நமக்கு ஒரு மறைமுகமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. அனைத்து நிகழ்வுகளின் பின்னாலும் கருணையுள்ள கடவுளின் திட்டம் அமைதியாக செயல்படுகிறது. பாபிலோன் வீழ்ந்தது, ஏனெனில் அதன் ஆட்சியாளர்கள் தங்களை கடவுளிடமிருந்து சுயாதீனமாக கருதினர். அதற்கு பிறகு வந்த ராஜ்யங்கள் இன்னும் கீழ்த்தரமானவை, ஊழல் நிறைந்தவை. ஆனால் ஒவ்வொரு ஆட்சியாளரின் அதிகாரமும் சொர்க்கத்தால் வழங்கப்பட்டது. அந்த அதிகாரத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்துகிறார் என்பதே அவரது வெற்றியை நிர்ணயிக்கிறது. நண்பர்களே, இது வரலாற்றின் உண்மையான தத்துவம். ராஜாக்களை அகற்றி ராஜாக்களை ஏற்படுத்துகிற கடவுளின் கையில் தான் எல்லாம் உள்ளது. நம் வாழ்க்கையிலும் நம் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் நடக்கின்றன. ஆனால் அவற்றின் பின்னாலும் ஒரு பெரிய திட்டம் செயல்படுகிறது என்பதை நம்புவது அதுவே தைரியம். இன்றைய சிந்தனை உங்களுக்கு ஊக்கமளித்திருக்கிறது என்று நம்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நம்பிக்கையுடன் இருங்கள், தைரியமாக இருங்கள்.